மட்டன் மூளை முட்டை ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு ஆட்டோடைய மூளையை எடுத்து நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதும் மூளையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வரமிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் 2 முட்டையை எடுத்து நல்லா அடித்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு பொரியல் பதத்துக்கு வந்ததும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, மூளை முட்டை ஃப்ரை ரெடி. Thank you.